வணக்கம். காதல் பாடலில் ஆணுக்கு எச்சரிக்கை கொடுத்து பெண்ணுக்கு மரியாதை செய்த பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் எழுதின ஒரு வித்தியாசமான பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அப்படின்னால ரொம்ப எளிமையா வரிகள் எழுதுவாரு. அதனாலதான் அவர் மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா அப்படின்னா ஒரு பக்கம் உண்மைதான், இன்னொரு பக்கம் என்னன்னா ரொம்ப இலக்கியத்தரமா வேணுமா அந்த காட்சிக்கு ஏற்றது மாதிரி அந்த மாதிரி ரொம்ப சிறப்பா எழுதுவாரு. நம்ம பார்க்க போற பாட்டு என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க காட்சிகள் விரியக்கூடிய வித்தியாசமான ஒரு இலக்கியம் கலந்த பாட்டு. அதாவது ஸ்ரீதர் கூடவே பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், AM ராஜா, இந்த மூணு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா பாடல்கள் தேன் மாதிரி இருக்கும். அந்த படமும் வெற்றி படமா இருக்கும். மூணு பேரும் சொற்பமான படங்கள்ல தான் சேர்ந்திருப்பாங்க. ஆனா எல்லா படங்களும் நிலைச்சு நின்ன படம். அப்படி நிலைச்சு நின்ன படங்கள்ல ஒன்னான கல்யாண பரிசு திரைப்படம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அத்தனை பாடல்களும் தேன். இன்னொரு பக்கம் கவனிச்சு பார்த்தா நீங்க மன்னாரன்கோ தங்கவேலை மறக்கவே முடியாது. மனுஷன் ஆடாம அசையாம இந்த மாதிரி சேட்டைகள்ல நம்மளை சிரிக்க வச்சிருவாரு. இப்போ வரைக்கும் இந்த காமெடி அப்படிங்கிறது கைதேர்ந்த ஒரு விஷயம். இன்னொன்று, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜனரஞ்சகமான திரைப்படம், ஒரு முக்கோண காதல் கதை. முதல்ல அக்கா தங்கச்சி ரெண்டு பேரு, அதுல தங்கச்சியும் ஒருத்தரை லவ் பண்ணுவா, அதாவது ஜெமினியும் இவங்க சரோஜாதேவியை லவ் பண்ணுவாங்க. ஆனா சூழ்நிலையால சரோஜாதேவியோட அக்காவான விஜயகுமாரியை திருமணம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வகையில போகக்கூடிய கதை. இதுல எல்லா பாடல்களும் சிறப்பு. நம்ம பார்க்க போறது என்ன பாட்டு அப்படின்னா
ஆசையினாலே மனம் அஞ்சது கெஞ்சது தினம்.
ஆசையினாலே மனம் அஞ்சுது கெஞ்சுது தினம் அப்படிங்கிற இந்த பாட்டு. நீங்க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துடைய அதிகபட்சமான பாடல்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன சின்ன பிட்டு இசை வரும். அதே நேரத்துல ஒரு டேப் நடைய வச்சு பாட்டை முடிச்சிருவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வரிகள் அவ்வளவு அடர்த்தியா இருக்கிறப்ப இசை எதுக்கு அப்படின்னு. ஆனா AM ராஜா என்ன அப்படின்னா இந்த பாட்டுகளுக்குள்ள அவ்வளவு அழகா இசையமைச்சிருப்பாரு. என்னன்னு சொல்ல போனா அந்த காலகட்டத்துல பாடல்கள் எப்படி வந்துச்சு அப்படின்னா அப்படியே காத்திரமா காதல் பாட்டுனா கூட அப்படி போய் நின்று உச்சியில நின்று பாடுவாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல ரொம்ப மென்மையான காதல் பாடல்களை தமிழுக்குள்ள கொண்டு வந்ததுல ரொம்ப முக்கியமான ஒரு AM ராஜா. AM ராஜா தொடர்ச்சியா படங்கள் கொடுத்திருந்தா பாடல் அப்படித்தான் இருந்திருக்கும், நிறைய பாடல் கிடைச்சிருக்கும் சூழல்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த பாட்டுல என்னங்க சொல்ல போறோம் அப்படின்னா, இந்த பாட்டை பாடினது பி சுசீலா, கூடவே AM ராஜா. இதுல கவனிச்சு பாத்தீங்கன்னா AM ராஜாவுக்கு பெருசா வேலை இருக்காது. அவர் என்ன பண்ணிருப்பாரு, ஆஹா ஓஹோ பேஸ் ஐசி சாரி இதான் சொல்லியிருப்பாரு.
அன்பு மீறி போனதாலே அபிநயம் புரியுது முகம்.
ஆனா இது சுசீலாம்மா பாடுறது இருக்குல்ல, முழுக்க முழுக்க இந்த வரிகளுக்குள்ளேயே முழுக்க முழுக்க ஆணுக்கு முன்னுரிமை கொடுத்துருவார். ஆண் என்னன்னா கூடவே ஓடி வர்றவன், அந்த எப்படி காதலிக்கும் போது பெண் முன்னாடி போக இவன் நாய்க்குட்டி மாதிரியே ஓடுவாங்க, ஓடியாருவான் இல்லையா? இப்ப அந்த மாதிரியானது இந்த பாட்டு. நீ பாட்டுக்குள்ள ஆரம்பிப்பாரு, இப்ப கூட பின்னாடி வருவார். ஆசையினாலே மனம் அஞ்சுது கெஞ்சுது தினம், அன்பு மீறி போனதாலே அபிநயம் புரியுது முகம். இது காட்சியா நல்லா கவனிச்சு பாருங்க நீங்க. இது இப்ப அதோட விட்டிருந்தா பட்டுக்கோட்டை இல்லை. இப்ப ரெண்டாவது முதல் சரணத்துக்கு வருவாரு. நாணம் கொண்டு ஓடும் கண்கள் தாளம் போடுதே, அதை காணும் தென்றல் காதில் வந்து கானம் பாடுதே.
நாணம் கொண்டு ஓடும் கண்கள் தாளம் போடுதே.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஆணை பார்த்து பெண் நாணமான உடனே அந்த கண்கள் படக்கு படக்குன்னு அடிக்கிறது இருக்குல்ல, அது தாளம் போடுறது மாதிரி இருக்கான். அதை காணும் தென்றல் காதில் வந்து கானம் கூறுது அப்படின்னா இதோ யதார்த்தம். அதுக்கடுத்த வரி போட்டிருப்பார், அதான் பட்டுக்கோட்டை. வேறில்லாத கொடிதனை வாலில்லாத ஒரு அணில் ஆளில்லாத நேரம் பார்த்து தாவி பிடிக்குது கையை. இது என்னங்க, வேறில்லாத கொடி உசுரோட இருக்குமா? இல்ல வாலில்லாத அணில் நம்ம பார்த்ததுண்டா அப்படின்னா பட்டுக்கோட்டை ரொம்ப அழகா வச்சிருப்பாரு. வேறில்லாத கொடி அப்படின்னா பெண். ஏன் பெண்ணை கொடிக்கு ஓமை சொல்றாங்க அப்படின்னா, அந்த பாடல் வந்த காலகட்டத்துல பெண்ணுக்கு சொத்துரிமை கிடையாது. காலம் முழுக்க இன்னொரு ஆணை சார்ந்துதான் வாழணும். தகப்பனையோ கணவனையோ பிள்ளைகளையோ பேரப்பிள்ளையோ சேர்ந்தா வாழணும். சார்ந்து வாழறது தான் இது வேறில்லாத கொடி. இப்ப பெண் காதலி. வாலில்லாத அணில் அப்படின்னா யாரு? இப்ப காதலன். இது என்ன சொல்றாரு? ஆள் இல்லாத நேரம் பார்த்து சுத்தி முத்தியும் பாக்குறான், யாரு இல்லை அப்படின்னு டப்புனு காதலி கையை பிடிச்சிடறான். இது வேற ஒருத்தரா இருந்தா கன்னத்துல அரைஞ்சிடலாம், கையை பிடிக்கிறவன் காதலன். அப்ப என்ன அப்படின்னா பெண் ரொம்ப அழகா சொல்றா, அவன் தாவி பிடிக்குது கையை அப்படின்னு, ஏய் பிச்சு விடுவேன் தொடாத அப்படிங்கிறதுடைய இன்னொரு வடிவம் தான் இந்த மாற்று வடிவம்.
வேறில்லாத கொடிதனில் வாலில்லாத ஒரு அணில்.
இது ஆண் வந்து நியாயமானவன் வச்சுக்கங்களேன், அவன் என்ன பண்ணும், அவசரத்துல அந்த மோகத்துல பிடிச்சிட்டேன், ஆனா உன்னைய நீ கேட்காம உன் உரிமை இல்லாம தொட்டது தப்பு அப்படிங்கிறதுக்காக அவ்வளவெல்லாம் சொல்லல, சாரி அவ்வளவுதான். அப்படி போய் இந்த முதல் சரணத்தை முடிச்சிருப்பாங்க. ரெண்டாவது சரணத்தை நீங்க கேளுங்க. ரெண்டாவது சரணத்துல என்ன அப்படின்னா, ஜாலியா போய் அவனை புரிஞ்சுக்கிட்டு நாம ரெண்டு பேரும் காதலிப்போம் அப்படின்னு ரெண்டாவது சரணத்தை முடிச்சிருப்பார். நீங்க யோசிச்சு பாருங்களேன், அவ்வளவு ஒரு அழகான பாட்டு. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் நினைச்சிருந்தா இந்த பாட்டை எப்படி வேணாலும் மானே தேனே மயிலே குயிலே முடிச்சிருக்கலாம். ஆனா காதலிச்சா கூட, ரெண்டு பேரும் விரும்பி காதலிச்சா கூட, ஒரு பெண்ணாகிய நான் சொன்னா மட்டும் என்ன தொடு, இல்லைன்னா உனக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொன்ன ஒரு அழகான பாட்டு, ஆணுக்கும் அதை சம்மதிச்ச பாட்டு.
வேறில்லாத கொடிதனில் வாலில்லாத ஒரு அணில்.
இப்ப இந்த பாட்டை கேட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.